அன்பார்ந்த ஜனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சந்திரனுடைய சாபத்திற்குரிய நட்சத்திரங்கள் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து கர்மா எப்படி கூடி வந்து சூழும்? இவருடைய வாழ்க்கையில் கர்மா எப்படி கூடி வந்து சூழும்னா, இவர்கள் இந்த சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பிறரை இம்சிக்க பிறந்தவர். இவர்களை நீங்கள் கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா மெண்டல் மாதிரி தான் இருப்பாங்க. Off mind. உண்மையாக உடச்சு சொல்லணும்னா எவன் வேணாலும் வஞ்சிட்டு போ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் கொஞ்சம் ஆஃப் மைண்டாக இருக்கும். ஏன்னா இந்த ஆஃப் மைண்ட் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வைங்க, உங் எப்பயுமே உங்களுடைய குறைகளை நீங்கள் நிறைகளாக பயன்படுத்தவே கூடாது. குறைகளை குறைகளாக போய் அணுகுங்க, குறைகள் ஈஸியாக போயிடும். இவர்கள் தாய் வழி உறவிடம், தாய் வழி உறவுன்னா அம்மாட்டையும் கவனமாக இருக்கணும், சித்திட்டையும் கவனமாக இருக்கணும், அம்மா வழி அம்மாட்டையும் கவனமாக இருக்கணும். அம்மா வழி உறவுகளிடம் பூரா வந்து இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவர்கள் நல்லதும் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் உங்களுக்கு ஆப்பு வைக்கிறவங்களும் யார்? இந்த உறவுகள், அம்மா வழி உறவுகள். அம்மா அம்மாவை நன்றாக நீங்கள் வந்து கவனித்து கொள்ளுங்கள். அம்மா பேச்சை வந்து கேட்டுட்டு வந்து அம்மா சொன்னது தான் வேத வாக்குன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நாசமாயிரும். இதே மாதிரி ஒரு ஒன்று ஒரு எனக்கு தெரிஞ்சது என்ன சொன்னான்னா, அம்மா கண்ணீர் வடித்ததுனால நான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிச்சு. அம்மா கல்யாணம் முடிச்சு கல்யாணம் பண்ணது வந்து அம்மாவுக்கு வந்து என்ன சொன்னால், நம்ம பிள்ளை சொன்னதை கேட்டுச்சுன்னு பெருமைப்பட்டுச்சு. ஆனால் கர்மா என்ன செஞ்சிச்சு, இன்றைக்கி வரைக்கும் போராட்டமாக இருக்குது, செட் ஆக மாட்டேங்குது. இது வந்து என்ன சொல்கிறேன்னா, இது இவங்களுடைய கர்மா. அப்போ இவர்கள் எப்பயுமே இவர்களுக்கு ஒரு கணக்கு ப கவன கவனமாக இருக்கணும். அடுத்தவர்களை காயப்படுத்துவார்கள். இந்த அடுத்தவர்களை இவர்கள் காயப்படுத்தி காயப்படுத்தினால் இவர்கள்னாலும் சந்தோஷமாக இருப்பாங்களா அப்படின்னா வந்து இவர்களுடைய மைண்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்போ எந்நேரம் எந்த ரூபத்தில் வந்து மனது இருக்கும்னு தெரியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, அதற்கு என்னென்னா தானும் தாம் தன்னுடைய சுய புத்தியால் வந்து இவர்களால் ஜெயிக்க முடியாது. இவர்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து தகப்பன் வழி உறவு, ஏன்னா இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்ற, தகப்பன் தகப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவன், தகப்பன் என்று சொல்லக்கூடியவன் மேசராசிக்கு வந்து தகப்பன் வந்து என்ன சொன்ன தனுசு, மக நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா தக தகப்பன் என்று சொல்லக்கூடியவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து மேசமே தகப்பனாக வரும். கேட்டைக்கு வந்து என்ன சொன்னா தகப்பன் வந்து கடகமாக வரும். உத்திரட்டாதிக்கு வந்து தகப்பன் வந்து என்ன சொன்னான்னா விருச்சிகமாக வரும். இந்த வழி உறவுகளிடம் வந்து இவர்கள் நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தீங்கன்னா உங்களை மேலே கொண்டு வந்துடுவாங்க, உறுதியாக மேலே கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இவர்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வராது. தனக்கு என்று வந்து தான் என்று சொல்லக்கூடியது. இவங்க பிறந்திருக்கிற நட்சத்திரத்தெல்லாம் பாருங்கள், பரணி மேசராசி, மகம் சிம்மராசி, கேட்டை விருச்சிக ராசி, உத்திரட்டாதி மீனராசி. இதுகெல்லாம் பூரா வந்து என்ன சொல்கிறான்னா தன்னை வந்து ஒரு என்ன சொல்கிறான்னா வந்து பிரம்மாஸ்திரமாக நினைத்து கொண்டு அடுத்தவர்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப மதிக்காத தன்மையில் இருப்பாங்க. அதுவே இவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா சாபமாக மாறி இவர்களுடைய மனதில் வந்து என்ன சொல்கிறாங்க ஒரு நிம்மதி இல்லாத தன்மை ஏற்பட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்பத்தில் இருப்பார்கள். இவர்கள் வைத்தது தான் அது சாஸ்திரத்தில் விதி. எனக்கு மட்டும் கடவுள் வந்து வேலை செய்ய மாட்டேங்கிறார், எனக்கு மட்டும் கடவுள் வேலை செய்ய, என்ன சாமியை கும்பிட்டு என்ன செய்ய, நான் இந்த மதத்திலிருந்து அந்த மதத்துக்கு போயிடுறேன், அந்த மதத்திலிருந்து இந்த மதத்துக்கு போயிடுறேன். எந்த மதத்துக்கு போ போனாலும் முஸ்லீமுக்கும் கிறிஸ்தவருக்கும் இந்துக்கும் வந்து வானத்தில் உதிக்கின்ற நிலா வந்து நிலா மட்டும்தான். முஸ்லீமுக்குன்னு வந்து தனியாக உதவி செஞ்சிருமா, இந்துக்குன்னு தனியாக உதவி செஞ்சிருமா, கிறிஸ்தவருக்குன்னு தனியாக உதவி செஞ்சிருமா? சந்திரன் சந்திரன் கெட்டவன், சந்திரன் கெட்டவன் தான். அப்போ இவர்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும், யாரிடம் கவனமாக இருக்க வேண்டும்? இவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மூன்று மாதத்திற்கு ஒரு முறை கடல் நீராட ஆடணும், அல்லது ஆற்று நீராடணும், அல்லது கிணத்துல போய் குளிக்கணும். இவர்கள் கண்டிப்பாக நீச்சல் கற்று வச்சுக்கிடணும். இவர்கள் நீச்சல் கற்றுக்கிடலைன்னா என்றைக்கு இருந்தாலும் இவர்களுக்கு தண்ணீரில் ஆபத்து. தாய் சொல்கிறதை வந்து நூறு பெர்சன்ட் கண்மூடித்தனமாக கேட்கக்கூடாது. கேட்டார்கள் என்று சொன்னால் இவர்கள் வாழ்க்கை வந்து வீண் போயிடும். இவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்து சந்திரன் எந்த இடத்துல போயிருப்பானோ அந்த இடத்துல வந்து இவர்களுக்கு சுத்தம் இருக்காது. சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறானோ நல்லா செக் பண்ணி பாருங்க. சந்திரன் எந்த இடத்துல இருக்கிறானோ அந்த இடத்துல உங்களுக்கு சுத்தமாக இருக்க முடியாது. மீனத்தில் போய் வந்து உங்கள் லக்கணமெல்லாம் வே வெவ்வேறாக இருக்கும். உங்களுடைய லக்கணத்துக்கு சந்திரன் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கானோ அந்த இடம் வந்து என்ன சொல்லணும், நீங்கள் குப்பையாக தான் வச்சுருப்பீங்க. அது பிராப்த கர்மா. ஆனால் அந்த மாதிரி போகாதீங்க. அது வந்து ஒரு பெரிய பாவத்தையும் சோகத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துரும். இதில் புரிஞ்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சில குழந்தைகளை நாங்களாம் வளர்த்துருக்கோம். அது பிரில்லியண்ட்டாக இருக்குது. என்ன காரணம்னா அதுக்கு உணர்த்திட்டோம், இதுதான் உன்னுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக வரும், நீ வந்து என்ன சொன்னா கவனமாக இருக்கணும் அப்படின்னு. ரெண்டாவது, இந்த நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது குழந்தைகள் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுடைய தாய் கண்டிப்பாக திருமாங்கலத்தை கழட்டி வச்சுட்டு வெறும் கவுரில் கவுரு போட்டுக்கிடுங்க. முறுக்கு பிரி போட்டிருந்தீங்களா முறுக்கு பிரி மட்டும் போடுங்க. தாலியை கழட்டி உண்டியில் போடக்கூடாது. உங்கள் வீட்டு பீரோவில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு வந்து ஆயில் தீர்க்கமாக இருக்கும். உங்கள் ஆணாக இருந்தால் மனைவி போக மாட்டான், மனைவியாக இருந்தால் ஆண் போக மாட்டான். ஏன்னா இல்லைன்னா இந்த குழந்தை இந்த இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவருடைய கல்யாணத்தை வந்து தாய் அல்லது தகப்பன் இருவரில் ஒருவர் பார்ப்பது வந்து ஒரு சிரமமான விஷயம். அப்போ வந்து என்ன செய்யணும், இந்த மாங்கல்யத்தை கழட்டி வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தைகளுடைய இந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுடைய கல்யாணத்தை பார்ப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதனால் நீங்கள் என்ன சொல்கிறான்னா, சந்திரன் கர்மா வந்து ரொம்ப மோசமானது. It's a depression mind. அந்த டிப்ரெஷன் மைண்டை வந்து எவனாச்சும் ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளை வந்து என்ன சொல்கிறான்னா ஆணாக இருந்தாலும் மனம் தூண்டி விட்டு என்ன சொல்கிறான்னு வேடிக்கை பார்ப்பான். அப்போ வேடிக்கை பார்க்கும்போது பேதனமாகும், பேதனமாகும். அந்த பேதனத்தை வந்து நீங்கள் தவிர்ப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அடிக்கடி வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு பாட்டிலில் தண்ணி வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி குடிங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு டிப்ரெஷனாக இருந்ததுன்னா டூ வீலர் எடுத்துகிட்டு வந்து ஒரு நாற்பது ஒரு பத்து இருபது நிமிஷம் ஒரு பத்து கிலோமீட்டர் நல்லா போயிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வாங்க. இந்த சந்திரனுடைய தோஷத்தை போக்குவதற்கு வந்து வேறு வழியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு டிப்ரெஷன் ஆயிடுச்சா விறுவிறுன்னு போங்க. ஆம்பளையாக இருந்தால் ஒரு கடையில் போய் டீ குடிங்க, கொஞ்ச நேரம் அங்கே பேப்பரை பாருங்கள், திரும்ப வீட்டுக்கு வாங்க, அது சரியாக போயிடும். ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தால் வண்டி எடுத்துகிட்டு போங்க, எங்கேயோ ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு பாலத்தில் உட்காருங்க. போயிட்டு உட்காந்துட்டு என்ன சொன்னால் வாயில் வந்து என்ன சொன்னாலும் ஒரு இது இருக்கு இல்லையா, ரோஜா பாக்கு, அப்படி வாயில் போட்டு மென்னுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸேஷனாக அந்த வானத்தை அண்ணாந்துக்குன்னா அந்த பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய டிப்ரெஷன் குறையும். ரெண்டாவது, தற்கொலை எண்ணங்களை தூண்டிவிடக்கூடியது இந்த சந்திரனுடைய தோஷம். அதனால் அந்த மாதிரி முடிவுக்கெல்லாம் போகாதீங்க. யார் மனத்தையும் வந்து என்ன சொன்னான்னா வந்து காயப்படுத்தாதீர்கள். தான் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆணவத்தை வந்து கொடுக்கக்கூடியது சந்திரன். அதனால் வந்து எந்த உறவையும் தள்ளி வைக்கக்கூடாது. நீங்கள் வேண்டாம், நீங்கள் இல்லைன்னா நான் வாழ்ந்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மமதை வந்து இந்த நட்சத்திரத்திற்கு வந்து வந்துடும். மனதை நோகடிக்கக்கூடாது. சரி, இதெல்லாம் உங்கள்கிட்ட உள்ள குறைகள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு குறைகளை சொல்லித்தான் நான் நிவர்த்திக்கு ப வழி சொல்லணும். சும்மா வந்து சொல்லிட்டு போயிடக்கூடாது. நாலு வரியில் சொல்லிட்டு போனால் அவங்களுக்கு புரியாது. அதற்கடுத்து இவர்கள் யாரிடம் கவனமாக இருக்கணும்னா கடக லக்கணம் கடக ராசியிடம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி கடக ராசி கடக லக்கணத்துக்கார வந்தாச்சுன்னா மதிப்பு மரியாதையோட வச்சுக்கிடுங்க. அவங்ககிட்ட கவனமாக இருங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். அதுக்காக அவன்கிட்ட போய் வந்து சப்போர்ட்ஸ் பண்ணி சண்டை போட்டுறாதீங்க. ஏன்னா அவன் உங்களுடைய வீழ்ச்சிக்கு வந்து என்ன சொன்னான்னா வித்தகனாக வந்து விடுவான். அதற்கடுத்து ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்களிடம் கவனமாக இருங்க. அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்ததுன்னா நன்றியோடு இருங்க, சண்டை போட்டுறாதீங்க. சண்டை போட்டீங்கன்னா அவனே எதிரியாக வந்துடுவான். இதுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிறருக்கு என்ன சொல்கிறான்னா, நீங்கள் போய் வந்து என்ன சொல்கிறான்னா, அவங்க ஏதாவது வந்து என்ன சொன்னால் ஒரு குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னா கூட போய் உட்காந்து ஏன் சண்டை போடுறீங்க, அமைதியாக இருங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே ஆறுதல் சொல்லிவிட்டு ஆங்கன ஒரு சரி சண்டையை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நூறு நூறோ இரநூறு மில்லி பால் வாங்கி அவங்க வீட்லேயே நல்லா அடுப்பில் வந்து என்ன சொன்னாங்கன்னா காஃபி போட்டு ரெண்டு பேரும் காஃபியை குடிங்க. காஃபியை குடிச்சிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நாலு தோசையை வந்து என்ன சொன்னால் நம்ம வீட்டில் இருந்து கொடுத்து நைட்டு சாப்பிட்டுட்டு வந்து சந்தோஷமாக படுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர்களுக்கு ஆறுதல் சொல்வதனால் நீங்கள் கண்டிப்பாக உங் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கிரெடிட் கிடைச்சிரும், உங்களுடைய தோஷம் குறையும். அதற்கு அடுத்து சொன்னான்னா பச்சிளம் குழந்தைகளுக்கு பச்சிளம் குழந்தைகளுக்கு என்ன செய்யணும்னா, யாராவது பால் வாங்கிறதுக்கு கஷ்டப்பட்டாலோ அல்லது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் ஒரு அரை லிட்டர் பால் இன்றைக்கி வாங்கி தரேன் இந்த பிள்ளை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயதுலேருந்து அஞ்சு வயது வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு பால் தானம் பண்ணலாம். பால் தானம் பண்ணலாம். அப்படி பண்ணே பண்ணைகன் வைங்க, நீங்கள் கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நல்ல பிரில்லியன்ட்டு தான். ஆனால் சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் மனதை கெடுத்து விடுவான். உங்களுடைய கட்டத்தில் எந்த இடத்தில் சந்திரன் இருக்கிறதோ லக்கணத்துக்கு அதில் நீங்கள் கவனமாகத்தான் இருக்கணும். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அசிங்கம் வந்துடும். லக்கணத்துக்கு பன்னெண்டில் இருந்தால் தெரிஞ்சே நீங்கள் தப்பு பண்ணுவீங்க. லக்கணத்துக்கு ஏழில் சந்திரன் இருக்கா, புருஷனை நீங்கள் மதிக்க மாட்டீங்க. லக்கணத்துக்கு எட்டில் இருக்கா, தண்ணியில் உங்களுக்கு கண்டான். லக்கணத்துக்கு ஒம்போதில் சந்திரன் இருக்கா, உங்கள் ஐயாவை நீங்கள் மதிக்க மாட்டீங்க. பத்தில் சந்திரன் இருக்கா, வேலையில் வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வர விட மாட்டான். பதினொன்றில் சந்திரன் இருக்கா, மூத்தோரை மதிக்க மாட்டேன், உங்களோட சேவிங்ஸ் ஆஃப் வீதத்தை பூரா கம்ப்ளீட்டாக குறைச்சிடும். பன்னெண்டில் சந்திரன் இருக்கா, எந்த லக்கணமாக இருந்தாலும் பனிரெண்டில் நீங்கள் இந்த நட்சத்திரங்கள் பன்னெண்டில் சந்திரன் இருந்தால் நீங்கள் தெரிஞ்சே தப்பு பண்ணுவீங்க.
அதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் ஒரு அசிங்கப்படுவீங்க. திரும்ப திரும்ப என்ன சொல்கிறான்னா, காதறுத்த பன்றி திரும்ப திரும்ப கிழங்கு தின்ன போகும் அப்படின்னு சொல்லி சாஸ்திர விதி. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தயவு செய்து வகுத்து கொள்ளாதீர்கள். இந்த நட்சத்திரத்துக்கு உள்ள ஹார்ட்ஸாக நான் சொல்லுவதற்கு காரணம் என்ன சொல்கிறேன்னா வந்து சில அனுபவங்கள், சில கஷ்டங்கள், சில பிரச்சனைகளை நாம் சந்தித்து அதனால் ஒரு மெத மனவேதனைகளை வந்து பப்ளிக்கில் நம்ம ஒர்க் பண்ணுறதுனால இந்த மாதிரி வந்தவங்க வர்றவங்க பூரா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு போய், எனக்கு தெரிஞ்ச ஒரு பரணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தை வழிதவறி போய் பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்தேன். பிறகு சத்தம் போட்டு அந்த மாதிரிலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருத்தி இப்போதைக்கு சரியாக போச்சு. சரியாக போன பிறகு வரமாட்டாங்க. இதெல்லாம் உலகத்தோட இயற்கை. அதனால் சந்திரன் கர்மாவில் போய் பிறந்தவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது. கடகலக்கணத்தில் போய் பிறந்தவன்டையும் கடக ராசியில் போய் பிறந்த ஆண் பெண்ணிடம் கவனம். ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்துக்காரர்கள் கவனம். அவர்கள் அப்படி உங்கள் வீட்டில் இருந்தார்கள் என்று சொன்னால், உங்களுடைய நட்பு வழியில் இருந்தார்கள், தெரியாதனமாக உங்களுக்கு கட்டி வச்சுருந்தாங்களும் சரி தான், தெரியாதனமாக ஒரு கிரக உங்களுக்கு அந்த இந்த மூணு நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி தான், அதனால் உங்களுக்கு பிரச்சனை உண்டு. ஆனால் அந்த பிரச்சனை கொடுப்பவரிடம் நீங்கள் அன்பாகவும் அமைதியாகவும் அரவணைப்போடவும் இருக்க கற்றுக்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை மேன்மையாகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.